ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம தி பாக்ஸரோட செகண்ட் எபிசோடை தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் என்ன பார்த்தோம்னா, ஹீரோவை எல்லா பசங்களும் அடிக்கிறத ட்ரெயினர் பார்க்குறதோட இந்த சீன் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ஹீரோவை அந்த ட்ரெயினர் பார்க்குறாரு. பார்த்த உடனே இம்ப்ரெஸ் ஆகிறாரு. யாருடா அவன், இவ்வளோ அடி வாங்கியும் கண்ணில் ஒரு துளி பயம் இல்லை. கூட்டத்தில் ஒரு பையன் மட்டும் கண்டினியூஸாக ஹீரோவை அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஆனால் ஹீரோவோட ஃபேஸில் நோ ரியாக்ஷன். ரியோவை பார்த்தப்போ கூட இம்ப்ரெஸ் ஆகாத ட்ரெயினர் கே ஹீரோவோட கண்ணை பார்த்தோன்னே உடனே இம்ப்ரெஸ் ஆகிட்டார். நோவே, வாய்ப்பே இல்லை, இந்த மாதிரி தாண்டா ஆளை தேடிக்கிட்டு இருந்தேன். கோச் கத்திகிட்டு இருக்காரு, ட்ரெயினர் கே நெல்லுங்க, நான் போய் கீழே பார்த்துட்டு வரேன் என்னன்னு. ட்ரெயினர் கே கீழே வந்தது இல்லாமல் அங்கே அடிச்சிருந்த பசங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துட்டாரு. ஹீரோவை போய், ஏன் அவங்க அடிக்கிறத தடுக்கலை, நீ நீ நினச்சிருந்தா ஈஸியாக தடுத்துக்கலாமே. அதுக்கு யூ சொல்கிறான், எனக்கு இதை பற்றினா கவலை இல்லை. கே அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. யாருடா அவன், என்ன சொன்னாலும் ஒரு ரியாக்ஷன் கூட காணோம் ஃபேஸில். கோச் அடித்த பையனை காதை பிடிச்சி திருவிட்டு, மரியாதைனா என்னன்னு தெரியுமா, நீ இப்படி பண்ணுவியான்னு அடிச்சுக்கிட்டே இருக்காரு. ட்ரெயினர் கே you போகிறத பார்த்துட்டு யோசிச்சுட்ருக்காரு. என்னுடைய உள்ளுணர்வு சொல்கிறது நான் நம்பணும், ஆனால் அது தப்பாக போச்சுன்னா உயிர் கூட போகலாம். இல்லை, நான் எப்போயுமே என் உள்ளுணர்வு சொல்கிறத கேட்டு தான் நடந்திருக்கேன் இதுவரை, அது தப்பாக போனதே இல்லை. டேய் பொடியா, ஹீரோ ட்ரெயினர் அடிக்க வரதை சைடில் பார்க்கறது இல்லாமல் அவ்வளோ பெரிய பஞ்சை அசால்ட்டாக எஸ்கேப் ஆயிட்டாங்க. கோச் அந்த சைட்லேருந்து, கே என்ன பண்ணுறீங்க, அவன் சின்ன பையன். அதுக்கு கே சொல்கிறாரு, உனக்கு பாக்ஸிங் கற்றுக்கிறதுல ஆசை இருக்கா? யூ சொல்கிறான், என்ன ஃபன் பண்ணுறீங்களா, மக்கள் அடிக்கிறது என்ன ஃபன்னாக இருக்கா உங்களுக்கு? கே அதுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கார் அவனை. அவன்கிட்ட போய் ஒன்றுமே இல்லை, போராட்டம், புகழ், யாரையுமே டாமினன்ஸ் பண்ணணும்னு எந்த ஒரு ஆசையும் இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் இருப்பது போல் எல்லாருக்கும் மேலேயும் நம்ம இருக்கணும்னு கூட அவனுக்கு ஆசை இல்லை. இவன் இன்னைக்கு நம்ம பார்த்த ரியோவை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கானே. கே சொல்கிறாரு, மக்கள் அடிக்கிறது வேடிக்கையா? அதுக்கு யூ சொல்கிறான், அது உங்களுக்கு தெளிவாக தெரிலையா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறான். கே ஆமாம், அது ஃபன்னாக தான் இருக்கும், பீப்புள் அடிக்கிறது தான் நமக்கெல்லாம் ஃபீல் குட்டாக இருக்கும். யூ சொல்கிறான், ஹியூமன் எல்லாமே வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்தை தேடுற வீக்கான கிரியேச்சர் தான். ஒரு ஆளை அடிக்கிறது டாமினன்ஸ்க்கான ஈஸியான வழி தானே தவிர உற்சாகப்படுத்த இல்லைன்னு சொல்கிறான் யூ. அது சொல்கிறான், மக்கள் அதை அவங்கவுங்க த்ரில்காக தான் இதை பார்த்து வியந்து போகிறாங்களே தவிர வேறு எதுக்காகவும் இல்லை. நீங்களும் மனுஷன் தானே, உங்கள் மதிப்பு என்னன்னு கண்டுபிடிங்க, எவ்வளவு தூரம் போக முடியும்னு பாருங்கள், எவ்வளோ உயரம் அடைய முடியுமோ அவ்வளோ உயரத்தை அடைங்க, உங்கள் எதிரிகளை உங்கள் காலுக்கு அடியில் போட்டு வேணால் நசுக்கணுங்க. கே சொல்கிறாரு, ஃபைட் பண்ணலைன்னா நம்மளால் இந்த உலகத்தில் வாழவே முடியாது உங்ககிட்ட.
இதை வாட்ச் பண்ணு, இதுதான் ஸ்டெப் ஒன், இதுதான் ஸ்டெப் டூ. You சொல்கிறான், உங்களுக்கு ஒன் மந்த் தான் டைம் இருக்குது. கே சொல்கிறாரு, ஓகே உனக்கு எப்போ சரின்னு தோணுதோ வா, நான் உனக்கு பாக்ஸிங் சொல்லித்தரேன். நெக்ஸ்ட் சீன் எங்கே காட்டுறாங்கன்னா ஸ்கூலில் தாங்க காட்டுறாங்க. ஸ்கூலில் கொஞ்சம் பசங்க எல்லா கலர் ஹேர் பையனை, இவன் நேம் ஜெய், புள்ளி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்லடா, ஹண்ட்ரட் பக்ஸ் வச்சுருக்கான்டா அவன். அது அங்கே கொரியனில் பக்ஸ்ன்னு சொல்லுவாங்க காசை. ஒரு சவுண்டு கேட்குது, டேய் ஜெய், உன் சீட்டை இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றுடா, நீ என்ன நினைக்கிற ரியு? கூட்டத்துலேருந்து ஒருத்தன் சொல்கிறான். யாருன்னு பார்த்தாங்க ரியு. ரியு அந்த எல்லோ ஹேர் பையனை போட்டு முதுகில் உட்காந்துருக்கான். உட்காந்துக்கிட்டு மற்ற பசங்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். நான் ஜிம்முக்கு போகணுன்டா. மற்ற பசங்க ரியோட்ட சொல்கிறான், அதான் ஆல்ரெடி கடத்தை உடச்சிட்டானுங்களேடா, எப்படா நீ போவ? எல்லோ ஹேர் பையன், டேய் முட்டாள், இப்படி உட்காந்துருக்கியேடா, நான் இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கான். அது கூட்டத்துலன்னு சொல்கிறான், ஆமாடா ரியோ, நீ கண்டிப்பாக வேர்ல்ட் சாம்பியன் ஆவ பாக்ஸிங்கில், நானும் அதுக்கு தாண்டா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த நாளுக்காக தான் சொல்லி அப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கான் ஒரு மாதிரி. இதோட இந்த செகண்ட் எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் Subscribe பண்ணிடுங்க.